மத்திய கிழக்கு அபரிமிதமான எண்ணெய் வளத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. இது அங்குள்ள பல நாடுகளை ஆடம்பரமும் செல்வ செழிப்பு மிக்க நாடுகளாக மாற்றியுள்ளது. குடிமக்கள் உயர்தர வாழ்க்கையை அனுபவிக்க வழிவகுத்துள்ளது. எண்ணெய் வளத்தால் எல்லா வளங்களையும் அனுபவிக்கும் மத்திய கிழக்கில் இல்லாத ஒன்று அமைதி. மத்திய கிழக்கில் தொடர்ந்து நடைபெற்று வரும் மோதல்கள், பதட்டங்கள், போர்கள் ஆகியவை அப்பிராந்தியத்தில் அமைதியின்மைக்கு வழிவகுத்துள்ளன. மத்திய கிழக்கின் அமைதியின்மை வரலாற்று, அரசியல், மதம் மற்றும் சமூக பொருளாதார காரணிகளின் சிக்கலான தொடர்புகளின் விளைவாகும். அதனை பற்றிய ஒரு சிறு கண்ணோட்டத்தை இப்போது பார்ப்போம். முதலாம் உலகப் போரில் ஓட்டோமான் பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு பிரிட்டிஷ், பிரான்ஸ் போன்ற காலனித்துவ சக்திகள் அவற்றின் இஷ்டத்துக்கு மத்திய கிழக்கு நாடுகளின் எல்லைகளை தீர்மானித்தன. இந்த எல்லைகள் பெரும்பாலும் இனம், மதம், பழங்குடி பிரிவுகளால் புறக்கணிக்கப்பட்டது மற்றும் அவற்றுக்கு இடையே முரண்பாடுகளை விதைத்தது. 1948இல் இஸ்ரேல் நிறுவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாலஸ்தீன் மற்றும் அரபு மக்களுடனான போர்களும் பதட்டங்களும் மத்திய கிழக்கின் அமைதியின்மைக்கு மைய ஆதாரமாக இருக்கின்றன. மத்திய கிழக்கு சன்னி மற்றும் ஷியா முஸ்லிம்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், குர்துகள், யாசிடிகள் உட்பட பல்வேறு மதம் மற்றும் இனக்குழுக்களுக்கு தாயகமாகும். இந்த இனக்குழுக்களுக்கு இடையில் சுய நிர்ணய உரிமை, அடையாளம் மற்றும் தேசிய எல்லைகள் குறித்த போராட்டங்களுக்கு வழிவகுத்துள்ளது. இந்த போராட்டங்கள் பெரும்பாலும் வன்முறையில் வெளிப்படுகின்றன. குறிப்பாக அரசியல் மற்றும் மத அடையாளத்துடன் பின்னி பிணைந்திருக்கும் இடங்களில் இனக்குழுக்களுக்கு இடையிலான மோதல் தீவிரமாகவும் இரத்த களரியாகவும் இருக்கின்றன. பல மத்திய கிழக்கு நாடுகள் சர்வாதிகார ஆட்சிகளால் ஆளப்படுகின்றன. இது உள்நாட்டு மோதல்கள் மற்றும் அமைதியின்மைக்கு வழிவகுக்கிறது. 2010இல் தொடங்கிய அரபு வசந்தம் பல மத்திய கிழக்கு நாடுகளில் மக்கள் எழுச்சிக்கு வழிவகுத்தது. இதன் விளைவாக சிரியா, லிபியா உள்ளிட்ட நாடுகளில் உள்நாட்டு போர்கள் மற்றும் அதிகார வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இது அமைதிக்கான முயற்சிகளை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் பல்வேறு பிராந்திய சக்திகள் உள்ளிட்ட வெளிப்புற சக்திகளின் தலையீடு மத்திய கிழக்கில் பெரும்பாலும் அமைதிக்கு பதிலாக மேலதிக பதட்டங்களுக்கு வழிவகுத்துள்ளது. இத்தகைய வெளிப்புற சக்திகள் உள்நாட்டு மோதல்களில் வெவ்வேறு தரப்பினரை ஆதரித்து பிராந்தியத்தை மேலும் பிளவுபடுத்தி அமைதி எட்டுவதை மிகவும் கடினமாக்கியுள்ளன.
மத்திய கிழக்கு எண்ணெய் வளத்தால் நிறைந்துள்ளது. இது பிராந்தியத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பொருளாதார போட்டி மற்றும் சுரண்டலுக்கு வழிவகுத்தது. எண்ணெய் வளங்களின் மீதான கட்டுப்பாடு மத்திய கிழக்கு மோதலுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க உந்துதலாக உள்ளது. நிலம் மற்றும் இறையாண்மை தொடர்பாக இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையே நடந்து வரும் மோதல் மத்திய கிழக்கின் அமைதியின்மைக்கு பங்களிக்கும் மிக முக்கிய காரணங்களுள் ஒன்றாக உள்ளது. அமைதிக்கான பல்வேறு முயற்சிகள் இருந்த போதிலும் நிரந்தர தீர்வு இல்லாதது வன்முறையை தொடர்ந்து தூண்டி வருகிறது. ISIS, அல் கைதா போன்ற குழுக்கள் மத்திய கிழக்கின் ஸ்திரமின்மைக்கு முக்கிய பங்களித்துள்ளன. இந்த குழுக்கள் பெரும்பாலும் வன்முறை மூலம் தங்களது பழமைவாத சித்தாந்தங்களை திணிக்க முயல்கின்றன. இத்தகைய குழுக்களின் இருப்பு மத்திய கிழக்கில் மேலும் பிளவுக்கும் அமைதியை எட்ட இயலாத ஆபத்தான சூழலுக்கும் வழிவகுத்துள்ளது. பல மத்திய கிழக்கு நாடுகள் அதிக வேலையின்மை, வறுமை மற்றும் ஊழல் உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க பொருளாதார சவால்களை எதிர்கொள்கின்றன. இந்த நிலைமைகள் சமூக அமைதியின்மைக்கு பங்களிக்கிறது மற்றும் அமைதி காணும் முயற்சிகளை மிகவும் கடினமாக்குகிறது.